Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து வீர சிவாஜியின் மறைக்கப்பட்ட வரலாறு பார்க்க போறோம். ஓகே, வீர சிவாஜியின் மறைக்கப்பட்ட வரலாறு நண்பர்களே, இது வந்து ஸ்ரீசைலத்தில் நடந்த வரலாறு. இது வந்து ஏன் முக்கியங்கிறத முடிக்கும் போது பார்த்துப்பீங்க. ஸ்ரீசைலம் எங்க? இது வந்து மல்லிகார்ஜுன் இருக்கும் இடம், ஜோதிர்லிங்கம், பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான ஜோ மல்லிகார்ஜுன் இருக்கும் இடம் ஸ்ரீசைலம். அங்கு வீர சிவாஜி வந்த வரலாறு நமக்கு தெரியாமல் மறைக்க அடைக்கப்பட்டது. அதை உங்களுக்கு காமிப்பதுதான் இன்னைக்கு என்னோட கோல். ஏன்னு தெரிஞ்சுங்க, ஏன்னா இது வீர சனாதன வரலாறு. அதனால கடைசி முடிய பாருங்க, எல்லார்ட்டையும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவில் உண்மையான சனாதன வரலாறு கண்டு எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. இப்ப அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க, எல்லார்ட்டையும் வந்து உண்மையை பரப்புங்கள் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, அதோட இல்லாம இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பாரத் மார்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல்ல பிரஸ் பண்ணுங்க. தன் நண்பர்களை நம்மளோட இணைந்திருங்கள். நம்ம நிறைய ச சேவைகள்லையும் செஞ்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா அதுல நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்க அதுல தொடர்பு கொண்டும் நம்மளோட சேவைகளை அனுபவிக்கலாம். நம்ம செய்யறது எல்லாமே ஃப்ரீயா தான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம தானம் எடுத்துப்போம், ஆனா வந்து ஃப்ரீயா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது வேணும்னாக்கா நீங்க வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, இது தவிர நமக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் செய்தும் எல் இந்த நமக்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் நமக்கு நம்மளோட ஒரு தார்மீக மெசேஜும் ஒரு தினசரி நீங்க வந்து நமக்கு வந்து தானம் கொடுத்தும் உதவுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே. ஓகே, இப்ப நம்ம வீர சிவாஜியின் மறைக்கப்பட்ட ஸ்ரீசைலத்தில் நடந்த வரலாறை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகே, என்ன நடந்தது நான் இப்ப உங்களுக்கு வந்து இதுல வீடியோஸும் காமிக்க போறேன். அதனால நீங்க வந்து கண்டிப்பா எல்லாம் ஃபுல்லா பாருங்க. ஓகே, இது வந்து உண்மையான சனாதன வரலாறு. உம் அதாவது என்ன அப்படின்னு கேட்டாக்கா, தெற்கு நோக்கி தெற்கு நோக்கி வர்றார். ஓகே, எப்ப வந்து இது ஆச்சு, பட்டாபிஷேகம் ஆச்சு, எல்லாம் நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுல பட்டாபிஷேகம் ஆகுது. யாருக்கு? வீர சிவாஜிக்கு. ஆன உடனே எழுபத்தி ஏழில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழுல தெற்கு நோக்கிய திக்விஜய யாத்திரையை தொடர்கிறார் வீர சிவாஜி. ஓகே, இந்த என்ன நடக்குது அப்படின்னாக்க, முதல்ல அதிரடி ராட்சச கூட்டம் பயப்படுது. ஏன்னா பதினோரு வயதில் தனது முதல் கோட்டையை பிடித்த வீரமகன் தான் சிவாஜி. ஓகே, இப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் தெற்க நோக்கி வந்துட்டு கோல்கொண்டா சுல்தானை அட்டாக் செய்யறார். ஓகே, கோல்கொண்டா சுல்தானை அட்டாக் செய்யறார். இங்க பாருங்க, நான் வந்து உங்களுக்கு காமிக்க போறேன், போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் காமிக்க போறேன் உங்களுக்கு. இது வந்து ஏன் மறைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு கடைசியா நான் வந்து விளக்கம் போறேன். ஓகே, எப்படி வந்து இந்த கம்யூனிஸ்ட் தீவிரவாதிகள் எப்படி வந்து நமக்கு வந்து சனாதன இதை வந்து சிஸ்டமேட்டிக்கா அரைச்சிருக்காங்க அழிச்சிருக்காங்கன்னு நீங்க பாப்பீங்க. ஓகே, இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஸ்ரீசைலம் வருகிறார். வருவதற்கு முன்னால் நண்பர்களே, அவர் முதலில் கோல்கொண்டா சென்று அங்க சுல்தானை வந்து சுழுக்கெடுக்கிறார். சுழுக்கெடுத்த உடனே தன் தன் தலையை தக்க வைத்துக் கொள்ள கோல்கொண்டா சுல்தான் என்ன பண்றான்னாக்க, எப்படியாவது தப்பிக்கணுமே என்று ஒரு இவரோட சந்திக்கு வரான். ஐயா என்னை விட்டுருங்க, நான் இனிமே வந்து தலை தூக்கி பார்க்க மாட்டேன் என்று காலில் விழுகிறான். ராட்சசம் பண்றது எப்பயுமே எப்படின்னா காலை பிடிப்பான், சமயம் வரும்போது கழுத்தை பிடிப்பான். ஆனா இவங்க காலை பிடிக்கிறான், அவனை வந்து ஒடுக்கி ஒண்ணும் இல்லாம பண்றதுக்காக அங்க வீர சிவாஜி அவன் கோட்டையில ஒரு மாசம் தங்கி இருக்கிறார் நண்பர்களே. ஓகே, ஒரு மாதம் அங்கு தங்கி இருந்த பிறகு அவரது மனம் மல்லிகார்ஜுனைக்கு தரிசனம் செய்வதற்காக, ஓகே, யார சிவபகவானின் தரிசனம் செய்ய இங்க ஸ்ரீசைலம் வருகிறார். அங்க அந்த அம்மா மேல அவருக்கு அலாதியான அன்பு நண்பர்களே, அலாதியான அன்பு. யாரு? ஏ நான் வந்து இப்ப எல்லாம் சொல்ல போறேன், நீங்க பாருங்க. உம் ஓடி வந்து எப்படியாவது சிவபகவானையும் கண்டு அங்க தாயார் பேரு, அம்பாள் பேரு என்னன்னா ஸ்ரீ பிரம்மாரம்பா, பிரம்மரம்பா என்று பெயர். ஸ்ரீ பிரம்மரம்பா. பிரம்மரம்பாவையும் ம மல்லிகார்ஜுனையும் காண ஓடோடி வருகிறார் சிவாஜி. வந்தாக்க நண்பர்களே, அங்க என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்த உடனே மலைகளிலும் காடுகளிலும் வ வளர்ந்தவர் தான் சிவாஜி, வீர சிவாஜி. உங்களுக்கு அது தெரியும். ஓகே, அங்க வந்ததும் என்ன ஆகுது அப்படின்னாக்க, அவரோட மனசு வந்து அந்த அப்படியே ரம்யமா அதுல ஒடுங்கி போயிடுது. அப்படியே அந்த ஸ்ரீசைலத்தின் மேல் ஒரு பெரிய பற்று வருகிறது அவருக்கு. அந்த பக்தி முத்துகிறது. அந்த ஸ்ரீசைலத்தை விட்டு நகர வேண்டாம் என்று அவர் முடிவு செய்கிறார் வீர சிவாஜி. வீர முடிவு செய்து இங்க இந்த இடத்துல உட்கார்ந்து பத்து நாள் தவம் செய்கிறார். எல்லாத்தையும் விட்டுட்டு பத்து நாள் எனக்கு இனிமே வேண்டவே வேண்டாம், முடி இங்க பாருங்க, த தலப்பாகை எடுத்து வச்சாச்சு, அம்மாவையே மனசுல நினைச்சு அப்படியே தவம் இருக்கிறார் நண்பர்களே. ஓகே, தவம் இருந்தால் பத்து நாள் கழிச்சு அவருக்கு அப்படியே வந்து அந்த மனசுல வந்து ஒரு விரக்தி வருகிறது. என்ன அப்படின்னாக்கா, இனிமே வேண்டாம் அந்த வாழ்க்கை, நம்ம வந்து முக்கியமானது என்னவென்றால் சிவபகவானின் சேவையும் தாயாருக்கு சேவை செய்வதுமே எனது குறிக்கோள். நான் இதை வச்சுட்டு என்னென்ன பண்ண போறேன் என்ற விரக்தி வருகிறது. வந்த உடனே தன் பக்கத்தில் வைத்திருந்த அந்த அருவாள் இருக்கு பாருங்க, அதை எடுத்து தன் சிறைய சிரசேதம் செய்து அந்த தலையை எடுத்து ராவணன் எப்படி தனது பத்து தலைகளையும் சிவபகவானுக்கு அர்ப்பணம் செய்தானோ அதே போல் தன் சில சிரத்தை எடுத்து பிரம்மரம்பா மகா மாதாவுக்கு அர்ப்பணம் செய்ய எழுந்திருக்கிறார் சிவாஜி. அத அருவாளை எடுத்த உடனே பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. சேனாதிபதி எல்லாம் வந்து கையை பிடிச்சிடுறாங்க, இப்படி பண்ணாதீங்கன்னு. உடனே அம்மா அவருக்கு தரிசனம் கொடுத்த இடம் இது. அங்க வந்து பிரம்மரம்பா தரிசனம் கொடுத்து, மகனே உன்னை போல ஒரு தன்னலமல்லாத ஒருவன் தான் ராஜாவா இருக்கணும், உனக்கு வந்து நீ உன்னை புதல்வனாக பெற நான் என்ன தவம் செய்தேன் என்று அந்த இதுல வந்து அருள் புரிந்து அம்மாவே அவரோட ஆஹ் அருவாளுக்கு வந்து அதுல வந்து பலம் தந்து அருள் தந்து சுத்திகரம் செய்து அதை கொடுக்கிறார். போயிட்டு இன்னும் கடமை முடியவில்லை, கடமையை செய், கடைசியாக என்னிடம் நீ வருவாய் என்று கூறுகிறார். அந்த இடம். இப்ப இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த வரலாறு உங்களுக்கு தெரியாது இப்ப. ஆனா நான் இங்க ஒரு வீடியோ காமிக்க போறேன். இங்க பாருங்க, நான் இந்த இடத்துல இருக்கேன். இது வந்து ஸ்ரீசைலம். இந்த ஸ்ரீசைலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம், என் கூட இருக்கிறவர் வந்து நாகேஷ், திரு நாகேஷ் என்கிற பிரச்சாரக், ஓகே, இவர் தான் இப்ப இந்த இடத்துக்கு இன்சார்ஜ். இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, கோயிலோட இடம் இது. கோயில்ல இருந்து கோயில்கிட்ட கேட்டு ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்த இடத்தை பெற்று, ஏன்னா அப்ப வந்து முன்னூறு ஆண்டுகள் முடிய போகிறது இங்க தவம் செய்து என்ற அந்த லேண்ட்மார்க் சமயம் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து பண்ணுவதற்காக ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் இந்த இடத்தை கோவில் இடமிருந்து பெற்று இந்த வந்து இங்க வந்து சிவாஜி தர்பார் கட்டுகிறார்கள். சிவாஜி தர்பார் இந்த சைட்ல இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து ஜானகி மந்திர், சிவாஜி ஜானகி மந்திர், சிவாஜி ஜானகி யாத்ரா, சிவாஜி ஜானகி யாத்ரா மந்திர் என்று இதற்கு பெயர். இது வந்து தியான மண்டபம். எப்படி விவேகானந்தருக்கு தியான மண்டபம் கட்டினார்களோ கன்னியாகுமரியில், அதே போல் இங்கு சிவாஜிக்கு தியானம் செய்த அதே இடத்தில் தியான மண்டபம் கட்டப்பட்டது. நீங்க உள்ள போனீங்கன்னா நண்பர்களே அசந்துருவீங்க. இது பாருங்க, இதுதான் படம். ஏன்னா நம்ம பல பேர் வந்து ஸ்ரீசைலம் போய்விட்டு மல்லிகார்ஜுனை பார்த்து விட்டு வந்து விடுகிறோம், ஸ்ரீ ஸ்ரீ பிரம்மரம்பா அம்மாவோட அருள் பெற்று வருகிறோம். ஆனால் என்றுமே ஒன்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அடியாருக்கு இருக்கிற அந்த பலம் இருக்கே அது வந்து ஆண்டவனுக்கே கிடையாது. இங்க பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. இத இத உங்களுக்கு நான் இப்ப பிளே பண்ண போறேன். இது வீடியோ பாருங்க. இது உள்ள போல போனீங்கன்னா அப்படியே சிவாஜியோட எல்லா ஆஹ் இதுவும் இங்க இருக்கு. என்ன சொல்றது பாக்குறீங்களா? எல்லா ஃபுல் வாழ்க்கை வரலாறே இங்க வீடியோவாக எடுத்திருக்கோம் உங்களுக்கு. இங்க வந்து எல்லா சிலைகளும் இருக்கின்றன. நீங்க வந்து ஸ்ரீசைலம் போனால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது. இதற்கு பேர் வந்து ஸ்ரீ சிவா chatrapatishivajimaharaj பூர்த்தி கேந்திரம் என்றதற்கு பெயர். இத வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும் நண்பர்களே. இத இத இங்க வந்து இங்க பத்து நாட்கள் தவம் இருக்கிறார். தவம் இருந்ததும் இந்த இந்த இடத்துல தவம் வந்து இதான் வந்து தர்பார், தர்பார் ஹால். ஓகே, நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க தர்பார். இங்க வந்து எல்லாம் அவரோட ஃபுல் வாழ்க்கை சித்திரமே இருக்கிறது. நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஓகே, இங்க பாருங்க, அம்மா இந்த சிவ இதான் வந்து மல்லிகார்ஜுனை வழிபடுவது. ஓகே, மல்லிகார்ஜுன் அந்த போனாக்க இன்னைக்கும் போனாலும் சிவாஜி மனம் அப்படி அமைதியை நாடியது. ஆண்டவனின் சிவா சிவனையே அடைய அம்மாவையின் திருப்பாதங்களை அடைய துடித்தது என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னாக்க அங்க இன்னைக்கு போனாலும் அதே இதுதான் இருக்கும். இங்க பாருங்க, இத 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 பாருங்க, இது ஒரு முக்கியமான இடம். ஏன்னா இங்க முடிச்சு அம்மா வந்து, நான் இதை திருப்பி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னாக்க தரிசனம் கொடுத்து, இதுதான் வந்து தியான மண்டபம் நண்பர்களே. இந்த தியான மண்டபத்தை பாருங்கள். ஓகே, இதுதான் தியான மண்டபம்.
சிவாஜி தியானம்.
இங்க வந்து உள்ள இப்ப பக்கத்துல இருக்கிறது தான் தர்பார், சிவாஜி மகாராஜோட தர்பார். நீங்கள் ஸ்ரீசைலத்தில் கண்டிப்பாக இதற்காக போய் பார்க்கணும். ஓகே, இது இங்க போ இந்த தியான மண்டபத்துக்குள்ள உங்களை நான் இப்ப கூட்டு போப் போறேன், என் கூட வாங்க நீங்க. ஓகே, இங்க பாத்தீங்கன்னாக்க நண்பர்களே, தியான மண்டபத்தில் இதே இடத்தில் தான் மராட்டிய வீரர் சிவாஜி இங்கு பத்து நாட்கள் தவம் செய்து ஸ்ரீ பிரம்மரம்பா அம்மாவே முன்னாடி வந்து, ஓகே, பிரம்மரம்பா அம்மாவே முன்னாடி வந்து சிவாஜிக்கு வந்து தடுத்தாட்கொண்டு தடுத்தாட்கொண்டு அவருக்கு வந்து பலம் பொருந்திய அருவாளை கொடுத்த இடம். ஓகே, கொடுத்து அருள் புரிந்த இடம் இது. அதுதான் இந்த தியான மண்டபம். இதெல்லாம் சனாதன வரலாறு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சிவாஜிக்கு வந்து யாரு, அதாவது சன்னியாசியாக ராஜ ரிஷியாக ஆட்சியை ஆண்டவர் வீர சிவாஜி. அது மட்டும் இல்ல, தர்மத்திற்காக ஆட்சியை நடத்தியவர். இது இங்க இருந்த ராட்சச கூட்டங்களை துரத்தி அடித்தவர். நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், இங்க வந்து அம்மா வந்து சொல்றாங்க, இவர் தவம் பண்ணி பத்தாவது நாள் வந்து அருள் புரிந்து, மகனே உனக்கு நீ எதற்காக இங்கு வந்தாய் என்றால் தெற்கில் ராட்சசர்களை விரட்டி அடித்த ஆட்கொள்ள நீ வந்தாய். இதான் தவம் பண்ற இடம். இங்க பாருங்க, லைஃப் சைஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். உள்ள போனீங்கன்னாக்க சிவாஜி மகாராஜ் இங்க வந்து தவம் பண்ண இடம். ஓகே, இத பாக்குறீங்க நீங்க.
இதான் இந்த இந்த இது இங்க பாருங்க. இத இத பார்த்த உடனே அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து போய் உன்னோட காரியம் இன்னும் முடியவில்லை, கடமையை செய், தெற்கு நோக்கி பயணி என்று கூற உடனே சிவாஜியின் மனம் அங்கிருந்து அம்மா கிட்ட நன்றி சொல்லிட்டு சிவா வீர சிவாஜி கிளம்பி திருப்பதி போகிறார் நண்பர்களே. திருப்பதியில வந்து பாலாஜி பத்மநாப பாலாஜியும் ப பத்மாவதி தாயாரையும் தரிசித்து புலகாங்கிதம் அடைகிறார். அடைஞ்சது அடைஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் இந்த இதுல உங்களுக்கு இருக்கும், ஃபுல் வரலாறுல இருக்கும். ஓகே, அடைந்ததற்கு அப்புறம் நண்பர்களே அங்கிருந்து வேலூர் வழியாக, அதாவது திருப்பதியிலிருந்து வேலூர் வழியாக திருவாரூர் வழியாக தஞ்சையை அடைந்து, அது இங்க இருக்கிற எல்லாம் இந்த ஆற்காடு நவாபு எல்லாம் இந்த ராட்சச கூட்டங்களை அடித்து விரட்டுகிறார். இந்த கூட்டத்துக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிக்க வந்தா காலில் விழுவான், போனா போதுன்னு விட்டீங்கன்னா கழுத்தை பிடிப்பான். இதான் இவனுங்க. இதுக்கு பேர் தக்கியாய் என்று பெயர். அடித்து துரத்தி, ஓகே, இங்க வந்து தஞ்சையில் வந்து ஆட்சியில் பிடித்து அங்க வந்து சனாதன ஆட்சியை நிறுவுகிறார். அப்படித்தான் சனாதன தமிழகமானது அது. ஓகே, ராட்சசர்களின் பிடியிலிருந்து விடுபட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க அதை முடித்து விட்டு அவர் என்ன பண்றாருனாக்க, அங்க தனது ரெப்ரசன்டேட்டிவ் அங்க உட்கார வைத்து விட்டு அதன் பின் வீர சிவாஜி ராஜ் இதுக்கு போறார். திரும்ப எங்க மராட்டியத்திற்கு திரும்ப போகிறார் நண்பர்களே. ஓகே, இப்ப இது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, இந்த இடத்தை ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் கோவிலிடமிருந்து பெற்று நமக்காக, நம் குழந்தைகளுக்காக இதை அறிய வேண்டுமே என்று இந்த வரலாறை மறைக்கப்படுவதை எக்ஸ்போஸ் பண்ணணுமே என்று ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் இங்க வந்து ஒரு பெரிய மெமோரியலை கட்டி, ஓகே, இதற்கு பேர் இது பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இங்க பாருங்க, நீங்க அதை பாத்தீங்க முன்னாடி. பட் இது இது வந்து தர்பார். ரைட் சைட்ல லெப்ட் சைட்ல இருக்கிறது வந்து சிவாஜி மக சத்ரபதி சிவாஜி. இந்த ஃபுல் இடத்துக்கு பேர் இங்க வந்து கோபுரம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. அருமையான கோபுரம். இப்ப உள்ள போனீங்கன்னா இதெல்லாம் மாறி இருக்கும். ஓகே, அவ்வளவு அருமையாக இருக்கிறது. இங்க வந்து இதுக்கு பேரு வீர சிவாஜி சத்ரபதி சிவாஜி ஸ்ரீ சத்ரபதி சிவாஜி ஸ்பூர்த்தி கேந்திரம் என்று பெயர். அதுல இந்த லெப்ட் சைடு இருக்கிற பில்டிங் வந்து சிவாஜி தர்பார். ஓகே, சத்ரபதி சிவாஜி தர்பார். இங்க ரைட் சைட்ல போனீங்கன்னாக்க நண்பர்களே, அதுதான் வந்து தியான மண்டபம். இங்க பாத்தீங்கன்னா தர்பார்ல சிம்மாசனத்தில் கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறார். ஓகே, இங்க இதுல வந்து தியானத்தில் இருக்கிறார். தியான மண்டபத்துல நீங்களும் உட்கார்ந்து அங்க தியானம் பண்ணலாம். ஏன்னா அது வந்து ஸ்ரீ பிரம்மரம்ப அம்மாவே வந்த இடம் அது. சிவாஜியை மார்க்க தரிசனம் பண்றதுக்காக எப்படி இருக்க வேண்டும் என்று அருள் புரிந்து அந்த அருவாளுக்கு பலம் கொண்டு கொடுத்த இடம் நண்பர்களே. அதனால் நீங்க கண்டிப்பாக ஸ்ரீசைலம் போகவே வேண்டும். ஓகே, நம்ம ஸ்ரீசைலத்துக்கு கூட்டு போறோம். நம்ம ஆந்திரா ட்ரிப் இப்ப கூட நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம எப்படின்னாக்கா அகோபிலம் கூட்டு போயிட்டு நரசிம்ம ஜென்ம பூமி, யாகண்டி, மகாநந்தி, யாகண்டி, ஸ்ரீசைலம், திருப்பதி, இதுதான் நம்ம ட்ரிப்பு போறது ரூட்டு. ஓகே, உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு. ஓகே நண்பர்களே, கண்டிப்பா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இப்ப இது வந்து அறியாத வரலாறு, சனாதன வீர வரலாறு. ஏன்னா இப்படித்தான் தெற்குல எல்லா கோ எல்லா இருந்த ராட்சச கூட்டங்கள் அடித்து விரட்டப்பட்டன. அடித்து விரட்டப்பட்டு சனாதன ஆட்சி நிறுவப்பட்டது. இதை நீங்கள் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நீங்க போயிருக்கிறீங்களா இந்த இடத்துக்கு? ஸ்ரீசைலம் சென்றிருக்கிறீர்களா? செல்ல விரும்புவீர்களா? இப்ப மல்லிகார்ஜுன் ஸ்ரீ பிரம்மரம்ப அம்மாவை தரிசனம் பண்ண ஆசீர்வாதம் வாங்குறது ஒண்ணு, பக்தர்களின் பக்தனான வீர சிவாஜி தியானம் செஞ்ச இடத்துல உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு கூட நீங்க அங்க போறதுக்கு இன்னொரு காரணம் நண்பர்களே. அதனால ஸ்ரீசைலம் கண்டிப்பாக போங்கள். அங்க போய் ஸ்ரீ சிவாஜி மகாராஜ், chatrapatishivajimaharaj ஸ்பூர்த்தி கேந்திரம் என்ற பெயர். யார்கிட்ட சொன்னாலும் கூட்டு போவாங்க, இல்லாட்டி நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் உங்களுக்கு என்று கூறி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களை. இந்த வீடியோ எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ காமிங்க. ஏன்னாக்க நம் ராஜாக்கள் வந்து பக்தர்கள். ஓகே, நான் வந்து வேலு நாச்சியார் மேல வீடியோ பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்க. அதுவும் சிவன் கோயில்ல உட்கார்ந்து இருக்கும் போது ராட்சச கூட்டம் தாக்கியது அவர்களை. ஓகே, என்ன நடந்ததுங்கிறது கடைசி அட்டாச் பண்ண போறேன். வீர வேலு நாச்சியார், மருது பாண்டியர்கள், இவரோட இவரெல்லாம் வரலாறு இந்த வீடியோ கடைசியில் நான் அட்டாச் பண்ண போறேன். நீங்க கண்டிப்பா பார்க்கணும். வீர சிவாஜியின் வரலாறு எப்படி இருந்தது, இதை எங்களுக்கு காமெண்ட் செய்து சொல்லுங்கள். வேற ஏதாவது கேட்க விரும்புவீங்கன்னாக்க எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க கண்டிப்பா. அதோட நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு நம்மளோட தினசரி தார்மீக மெசேஜை பெற்று மகிழுங்கள் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீராம், ஜெய் ஜெய ஸ்ரீராம்.